நமது தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Bismillah Secondhand Carsல இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னிங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோலேயே வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வந்து நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துன்னு போங்க. குவாலிட்டியாக இருக்குது, தெளிவாக செக் பண்ணி எடுத்துன்னு போகலாம். நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, வேலூர் டு சென்னை ஹைவேங்க. மைன் ஹைவேலேயே இருக்குது. வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். மாருதி சுசுகி ஓம்னி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெல்ல தெளிவாக இருக்குங்க. அவுட்லுக் ஆகட்டும் இன்ட்ரல் ஆகட்டும் செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாருதி ஓம்னி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஆகட்டும் ஒரு பெரிய ஃபேமிலிக்கும் சூப்பரான வண்டி. வண்டி தெளிவாக இருக்குது. நிறைய பேர் வந்து மாருதி ஓம்னி கேட்டுருந்தீங்க. நம்ம கிட்ட இருந்த நாலஞ்சு வண்டி வந்து சோல்ட் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு வண்டி வந்து இருக்கு. ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது வண்டி. நிறைய பேர் தேடுற வண்டிங்க, வியாபாரிங்க நிறைய பேர் தேடுற வண்டி. வண்டி தெ தெளிவாக இருக்குது. அவுட்லுக் ஆகட்டும் இன்ட்ரல் ஆகட்டும் தெளிவாக இருக்குங்க. இன்ட்ரியலு தெளிவாக இருக்குது பாருங்க, குவாலிட்டியாக இருக்குங்க. பேக்கில் சிங்கிள் சீட்டு தாங்க வரும். வண்டி என்ன கண்டிஷன் இருக்கோ அதே கண்டிஷன் தான். வியாபாரம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க வண்டி. இது லாங் டிரைவெல்லாம் போகலாங்க. வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜின் எல்லாம் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியில் லாங் டிரைவெல்லாம் போகலாங்க. நிறைய பேர் கேட்குறீங்க லாங்கெல்லாம் போகலாமான்னு. நம்ம கிட்ட எடுக்கிற எந்த வண்டி இருந்தாலும் லாங் எல்லாம் போகலாங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகசபிள் தான். வாங்க நேரில் வாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணும்னா வெளி மார்க்கெட்டில் ஆன்லைன்லலாம் செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு ஓனர் மூணு ஓனர் இருக்கிற வண்டியை வந்து ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்லாம் போட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட லோ பட்ஜெட்டில் போடணும்னு சொல்லி எவ்வளோ என்னால் முடிஞ்ச நெகசபிள் பேசணுமோ அவ்வளோ பேசி கரெக்டான ரேட்டாக போட்டு இருக்கேன். இது வந்து லோ பட்ஜெட்டில் தான் போட்டு இருக்கேங்க. நம்ம Bismillah Secondhand Cars இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் மாவட்டம் ஆற்காடு, வேலூர் டு சென்னை ஹைவேங்க. மைன் ஹைவேலேயே இருக்குது. வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு விசிட் பண்ணுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். நம்ம Bismillah Secondhand Cars first time பார்க்குற இருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.